சும்மா இருக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ எங்கே போகிறோம் தெரியுமா?
ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம். யாரெல்லாம் தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்க.
எடுத்தாச்சான்னு சொல்லுங்க. நாங்கள் இப்போ தான் எடுக்க போகிறோம்.
ஆமாம்,
கிளம்புன நேரம் பார்த்து மழை வருது. நல்ல
இவ்வளோ நேரம் வச்சு வெயில் கொளுத்திக்கிட்டு இருந்து இப்போ மழை பெய்யுது பாருங்க.
இப்போதான் மணி ஆறாக போகுது, இப்போதான் மழை வருது.
ஆமாம், யாருக்கு ஊர்லலாம் மழை பெய்யுதுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா இங்கே இதுவரைக்கும் மழையே பெய்யலை, இனி தான் பெய்ய போகுது. லேசாக தூத்துது.
சரி போயிட்டு ஒரு கடையில் முடியுதா ஒம்பது கடை ஆகுதான்னு பார்ப்போம்.
நாங்கள் கடை ஒன்பது கடையெல்லாம் ஆக விட மாட்டேன். ஏன்னா என்ன ஏன்னா வேலைக்கு போகணும்.
ஃப்ரெண்டில் எல்லாரும் போயிட்டு இருக்காங்க.
திருநாள் இதுவா, திருநாள் இதுதான் இதுதான் சொன்ன நெஞ்சம்.
ஒன்றின் பின் ஒன்றாக போய் கொண்டிருக்கிறார்கள்.
நீ அங்கே போ.
வாங்க போவோம்.
இது அங்கே ட்ரெஸ்ஸிங் கடைகள்லாம் இருக்க உள்ள இடம், தெரு. நல்லா கூட்டம் இருக்கும். இன்னைக்கு மழைனால கூட்டத்தையே காணல. மழை பெய்யுது, ஒரு கடைக்குள்ளே ஏறுவான்னு பார்த்தா ஒரு கடையிலையும் ஏற மாட்டேக்கா. ஒரு கடையை எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு வாரா, பார்ப்போம். இந்த கடை தான் ஏற போகிறான்னு நினைக்கிறேன். ஏய், எங்கே போகிற? அதுக்கப்புறம் பஸ் ஸ்டாண்ட் இங்கே தான் கடை. இப்போ எந்த கடைக்கு போகிறானே தெரில. நாங்கள் போய் பார்ப்போம்.
பார்க்கும் போதெல்லாம் எப்போ நல்ல ட்ரெஸ் தோணுங்களா? இதான் நல்லா இருக்கு. சரி அங்கே போவோம்.
சரி, நான் தான் சொன்னேன்ல, அங்கே வர போயிட்டு திரும்ப வருவான்னு.
நம்ம பார்க்கும் போதெல்லாம் நல்ல துணி கிடக்கும்.
ம்,
அதே மாதிரி இந்த பால் வாங்க கடைக்கிட்டையும் நல்ல கடை.
மூஞ்ச பக்கத்தில் அங்கே போ.
நாங்க இங்க வந்தாச்சுன்னு ஃபோன் பண்ணி சொல்ல தெரியாதா?
அப்போ அங்கே போவோம்.
நாம இங்க வந்ததுக்கே சொல்லுவேன்.
இந்த கடையிலேயே ட்ரெஸ் எடுத்துட்டானா கொள்ளாங்க. பார்ப்போம் எடுக்க ஆளாக எடுக்கலன்னு. இதுதான் எங்கள் அம்மா. அம்மா ஹாய். நான் இங்கே சொல்லிடுறேன், ஹாய் சொல்லு. இன்னும் பழைய மாடல் இது.
பழைய மாடலு.
இது ஓப்பன் பண்ணுங்க.
இது அதே மாடல் தானே? ம் ஐநூறுரூவா மிச்சம். அந்த கலர் எடுத்துக்க வேண்டியதுதானே. எனக்கு எப்போ மாதிரி அங்கே மேலே போய் பார்க்கணும் ஒரு சட்டை.
இன்றைக்கி என்னமோங்க ஒரு கடையிலையும் செட் ஆகலை. அப்படியே பார்த்துக்கிட்டே வந்துட்டுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த லெஹங்கா நல்லா இருந்துச்சு பார்த்தோன்னே, ஊதா கலர், அப்புறம் தாவணி நாப்பழ கலர் வச்சது, டபுள் கலர் செம்மையாக இருந்துச்சு. இந்தா இதில் கிடக்கிறது எடுக்கலான்னு பார்த்தா இதுக்கே ரெண்டு ஐநூறுரூபா கிட்ட சொல்கிறாங்க. அது போக நம்ம ஸ்டிச் வேறு பண்ணணும், எதுக்கு அவ்வளோ காசு செலவு பண்ணிக்கிட்டு, சரி வேணான்னு சொல்லிட்டு வேறு கடை பார்ப்போம் சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம்.
மூணா கிடக்கல, மூணா கிடக்கல, மூணு மூணா
இப்போ இதுதான் நெக்ஸ்ட்டு கடை. இங்கே இந்த ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்ப்போம்.
அதுவுமே வெளியே கொடுக்கலாம். அதெல்லாம் இப்போ எடுக்க முடியாது. புளுச்சி
ஃபைனலாக இதெல்லாம் கிடக்கிறதுல ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு கலர் செலக்ட் பண்ணிட்டேன். இதில் மூணில் என்ன கலர் நீங்கள் சொல்லுங்கள். நான் இதில் இதான் ஒன்று தான் எடுத்திருக்கேன்.
மூணா நல்லா தான் இருக்குது. அது போடும்போது நல்லாயிருக்கும் அதெல்லாம்.
போட்டா எல்லாம் ஆமா, இதை விட துணி அது நல்லா இருக்கு. ஸ்டோன் வச்ச மாதிரி கிராண்டா இருக்கு.
இந்த கடையில் தாங்க கடைசியாக ஃபைனல் ஆகும் மாதிரி நினைக்கிறேன். பார்ப்போம்.
அப்புறம் அதே கடையில் இந்த பிளாக் ஃப்ராக் நல்லா இருக்குல்ல அம்மா சொன்னாங்க. சரி சொல்லிட்டு எதுக்கு விடணும்னு சொல்லிட்டு இதையும் வாங்கியாச்சு.
ட்ரெஸ்ஸை எடுத்துட்டாங்க. எத்தனை ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஒம்பது கடை ஏறி இருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக எடுத்தாச்சு. ரெண்டு ட்ரெஸ்ஸாக எடுத்துட்டா. ம் வாங்க அடுத்து எனக்கு சட்டைக்கு அளவும் சரி அலைவும்.
நல்ல மழை நின்று.
சிமெண்ட் கலர் பிளேன் வேண்டாமா?
பிளைன் வேண்டாம்.
இந்த கலர் தான் வேணும்.
அதான்
அது சிமெண்ட் கலர் தானே, பிளேனால இருக்கு.
அந்த கலர் தானா?
ஆமா,
சிமெண்ட் கலர் சட்டை இது
இதுல இருக்கு இவ்வளவு தானான்னு கேளு.
இது மாத்திரம் இது மட்டும் தானா?
அப்ப இங்க வந்துள்ளதை எடுப்ப.
எது இது இதா?
இது
இது எம் மேலந்தில் எடுத்தோம்.
இவனுக்கும் அதே மாதிரி ஒன்றுமே செட் ஆகலை. க்ரே கலர் இருக்குது, பட் வந்து பிரிண்டட் ஷர்ட் இல்லை, எல்லாமே ப்ளெயினாக தான் இருக்குது. நீ நாலஞ்சு கடை ஏறி போய் பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஏதாவது ஒரு கடையில் இருக்குங்களா பார்ப்போம்.
பாருங்க, இந்த பையனுக்காக பத்தொன்பது கடை ஏற போறோம்.
ஏங்க ஃபுல்லாக அதில் பத்தொம்பது கடையில் பன்னெண்டு கடை அவளுக்கு ஏறி இருக்கு. எனக்கு ஏழாயிரம் கடை தான் ஏற போகுது. அது நான் செஞ்ச வேலை இல்லை, அவங்க செய்கிற வேலை.
முடியலப்பா. இங்கேயும் செட் ஆகுதான்னு பாப்போம்.
மேடம் கொஞ்சம் கீழேயும் பார்த்து
பார்த்தே பார்த்து.
ஃபைனலாக உள்ள கடை எனக்கு
மேலே ஒரு கடை உண்டுல.
அது வாங்க மாட்டா. அது இங்கே தான் இருக்காங்க.
வேற இருக்கா பாருங்க.
ஏ வேறு மாடல் ஏதாவது கிடக்கா?
வேற இதே மாதிரி வரும். இதே மாதிரி
இதே இந்த கலர் இந்த கலர் ஓகே.
இன்னொன்று இன்னொன்று இருக்கு, இன்னொன்று.
இந்த ஒன்று இருக்குல்ல ரெண்டாவது அதை எடுங்க.
அது கிரே
அது கிரே தான்,
இல்லை, அது வேற மாதிரி கிரே கிடையாது, ஊதா.
கொஞ்சம் டார்க்கு.
அது வேற ஏதோ மாதிரி இருக்கு. அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம்.
இது எங்க
இதுதான். ஆமா, இதுதான் நல்லா. அதான் சேம்.
உனக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு கலர்
இந்த கடையில் ஃபைனலாக அவனுக்குமே எடுத்துட்டு அப்படியே மெதுவாக கிளம்பிட்டோம். இதுதான் அந்த ஜவுளி எடுக்கிற கடை. கடைகள் எல்லாமே ரோ ரோடு பாருங்கள், இன்னும் நல்லா க்ரௌட் ஆகும். இன்றைக்கி மழை வரையா.
போனா
இப்போ ஒரு வழியா பர்ச்சேஸ் எல்லாம் முடிந்தது.
எனக்கு கால் வலியும் வந்தது. ஜீன்ஸ் செட் மாதிரி
இப்போ நம்ம எங்க போறோம்னா ஜூஸ் குடிக்க போறோம்.
ஜூஸ் குடிக்க போகிறோம். வாங்க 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 போவோம்.
மழை டைம்ல சில்லுன்னு ஜூஸ்.
ஏங்க எல்லாரும் வீடியோ எடுக்கும்போது யாரும் யாரையும் பார்க்க மாட்டாங்க. நாங்கள் வீடியோ மட்டும் தான் எடுத்தால் மாட்டியா? எங்கள் மூஞ்சியே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்கள் மூஞ்சி அவ்வளோ அழகா இருக்கா?
ம், இப்பதான் கழுவி ஊத்த வருவாங்க.
யார் ஃபுல்லாவா பார்க்க போகிறாங்க? வா.
சரி, போயிட்டு பார்க்கலாம்.
பக்கத்துலேயே ஒரு ஜூஸ் கடைக்கு வந்தாச்சு. அப்படியே வந்ததுக்கு ஜூஸ் குடிச்சிட்டு போகலாம், வயிறு பசி வேறு. ஜூஸ் குடிச்சிட்டு கிளம்பலாம்.
ஐஸ்ல வச்சு தருவானோ?
ஜூஸ்னாலே ஐஸ் தான் போட்டு வைப்பாங்க. ஐஸ் போட்டால் தான் ஜூஸ்.
ஆமா, ரெண்டா எடுப்போம்.
அது போட்டு நான்.
பொறுமை. கால் ஆன்ல தான் வச்சிருக்கேன்.
அப்படியே ஜூஸ் குடிக்கும் போது ஒரு செல்ஃபி போட்டாச்சு ஃபேமிலியாட்டு. ஃபஸ்ட் டைம் இதான் அத்தை என் பக்கத்தில் இருக்கிறது. இதான் ஃபஸ்ட் டைம் கூட ட்ரெஸ் எடுக்க வந்திருக்காங்க. அப்படியே எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்கலாம். டாட்டா பாய்.